6th first term social சயின்ஸில் செகண்ட் லெசன் மனிதர்களின் பரிணாம வளர்ச்சியோட மீள்பார்வையை பார்க்கலாம். பாக்ஸ் கொஸ்டின்ஸ் போன வீடியோலேயே பார்த்துட்டோம். மீள்பார்வை. மனித இனம் மாற்றங்களை அடைந்து ஒரு மேம்பட்ட நிலையை நோக்கி வளர்ச்சி பெறும் வழிமுறையை பரிணாமம் என்கின்றோம். மனித இனம் மாற்றங்களை அடைந்து ஒரு மேம்பட்ட நிலையை நோக்கி வளர்ச்சி பெறும் வழிமுறையை பரிணாமம் என்கின்றோம். ஹோமோ சாம்பியன்ஸ் ஆப்பிரிக்காவுக்கு வெளியே இடம்பெயர்ந்துள்ள உலகின் பல்வேறு பகுதிகளுக்கு குடியேறினார்கள். ஹோமோ சாம்பியன்ஸ் ஆப்பிரிக்காவுக்கு வெளியே இடம்பெயர்ந்து உலகின் பல்வேறு பகுதிகளுக்கு குடியேறினார்கள். மனிதர்கள் சிக்கிமுக்கி கற்களின் உதவியுடன் துணையுடன் கூரான ஆயுதங்களையும் பிற கருவிகளையும் உருவாக்கினர். மனிதர்கள் சிக்கிமுக்கி கற்களின் துணையுடன் கூரான ஆயுதங்களையும் பிற கருவிகளையும் உருவாக்கினர். வேட்டையாடும் விலங்குகளிலிருந்து தங்களை பாதுகாப்பதற்கும் உணவை சமைப்பதற்கும் இரவில் இருட்டை போக்குவதற்கும் மனிதர்கள் நெருப்பை பயன்படுத்தினார்கள். சக்கரத்தை மனிதன் உருவாக்கிய நிகழ்வு ஒரு முன்னோடியான கண்டுபிடிப்பாக கருதப்படுகிறது. பானை செய்வதை சக்கரம் எளிதாக்கியது. தொடக்க கால மனிதர்களின் வாழ்க்கை முறையை பற்றி அறிந்து கொள்ள பாறை ஓவியங்கள் உதவுகின்றன. தொடக்க கால மனிதர்களின் வாழ்க்கை முறையை பற்றி அறிந்து கொள்ள பாறை ஓவியங்கள் உதவுகின்றன. கலைச்சொற்கள்: கால இயந்திரம் டைம் மிஷின், கால இயந்திரம் டைம் மிஷின், கால இயந்திரம் டைம் மிஷின். பரிணாம வளர்ச்சி எவல்யூஷன், பரிணாம வளர்ச்சி இவல்யூஷன், பரிணாம வளர்ச்சி எவல்யூஷன். இரைப்பிடித்துண்ணி பிரெடேட்டர், இரைப்பிடித்துண்ணி பிரெடேட்டர், இரைப்பிடித்துண்ணி பிரெடேட்டர். காலச்சுவடு ஃபுட் பிரிண்ட்ஸ், காலச்சுவடு ஃபுட் பிரிண்ட்ஸ். பதப்படுத்தப்பட்ட விலங்கின் தோல் ஹைட்ஸ், பதப்படுத்தப்பட்ட விலங்கின் தோல் ஹைட்ஸ். 1 மில்லியன் 10 லட்சம் மில்லியன். நாடோடி நாம்டு. பண்டமாற்று முறை பார்ட்டர், பண்டமாற்று முறை பார்ட்டர். இரை பிரே. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பரிணாமத்தின் வழிமுறை படிப்படியானது. பரிணாமத்தின் வழிமுறை எப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியானது. தான்சானியா ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ளது. தான்சானியா ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ளது. கூற்றுக்கான காரணத்தை பொறுத்துக. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. உலகின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெயர்ந்த மனிதர்களின் உடலமைப்பிலும் நிறத்திலும் காலப்போக்கில் மாற்றங்கள் ஏற்பட்டன. தட்பவெட்ப நிலை மாற்றமே அதுக்கு காரணம். தட்பவெட்ப நிலை மாற்றமேன்னு சொல்கிறாங்க. கூற்றும் காரணமும் சரி. கூற்றும் காரணமும் சரி, ஆனால் பொருத்தமான காரணம் அல்லன்றது கிடையாது. அது பொருத்தமான காரணம்தான். அந்த இது கொடுக்கல ஆப்ஷன். அதனால் கூற்றும் காரணமும் சரி, ரெண்டுமே தான்.
ஆஸ்ட்ரலோபித்திகஸ். ஆஸ்ட்ரலோபித்திகஸ் இரு கால்களால் நடப்பது. சரியான இணையை கண்டுபிடிக்க. ஆஸ்ட்ரலோபித்திகஸ் இரு கால்களால் நடப்பது. மற்றதெல்லாம் வந்து தவறான இணை. கோடிட்ட இடங்களை நிரப்புக. தான்சானியாவில் காணப்பட்ட தொடக்க கால மனிதர்களின் காலடி தடங்களை மானுடவியல் ஆய்வாளர்கள் உலகின் பார்வைக்கு கொண்டு வந்தனர். தான்சானியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட தொடக்க கால மனிதர்களின் காலடி தடங்களை மானுடவியல் ஆய்வாளர்கள் உலகின் பார்வைக்கு கொண்டு வந்தனர். பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் நம் முன்னோர்கள் நாடோடி வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் நம் முன்னோர்கள் நாடோடி வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். பழங்கால மனிதர்களின் முதன்மையான தொழில் வேட்டையாடுதல் மற்றும் உணவு சேகரித்தல் ஆகும். பழங்கால மனிதர்களின் முதன்மையான தொழில் வேட்டையாடுதல் மற்றும் உணவு சேகரித்தல் ஆகும். கலப்பை கண்டுபிடிப்பதற்கு கண்டுபிடிக்கப்பட்ட நிகழ்வு விவசாயத்தை எளிதாக்கியது. கலப்பை கண்டுபிடிக்கப்பட்ட நிகழ்வு விவசாயத்தை எளிதாக்கியது. பாறை ஓவியங்கள் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கரிக்கையூர் என்னும் இடத்தில் காணப்படுகிறது. பாறை ஓவியங்கள் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கரிக்கையூர் என்னும் இடத்தில் காணப்படுகிறது. சரியா தவறா? நாணயங்களை ஆய்வதற்கான துறை மானுடவியல். இது வந்து தவறு. நாணயவியல் தான் சரியான ஆன்சர். ஹோமோ எரக்டஸ் மனிதர்களுக்கு நெருப்பு குறித்த அறிவு இருந்தது. சரி. ஹோமோ எரக்டஸ்க்கு நெருப்பு குறித்த மனிதர் அறிவு இருந்தது. சரி. மனிதர்களின் முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு சக்கரமாகும். சரி. இது பானை செய்வதை எளிதாக்கியது. மனிதர்களால் பழக்கப்படுத்தப்பட்ட முதல் விலங்கு ஆடு. தவறு. மனிதர்களால் பழக்கப்படுத்தப்பட்ட முதல் விலங்கு நாய்.